An tum dai.
ஸ்தோத்திரம். இந்த யோபு 10வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. அன்பான தேவ பிள்ளைகளே, நமக்கு அவர் ஜீவனை ஒவ்வொரு நாளும் கொள்ளை பொருளாய் தந்து கொண்டிருக்கிறார். பிசாசு வைக்கிற எத்தனையோ கண்ணிகள், நம்முடைய மாம்சம் சில நேரம் எடுக்கிற முடிவுகள், ரோட்ல வாகனங்களை ஓட்டி செல்கிறோம், வாகனத்திலே பிரயாணம் பண்ணுகிறோம். நமக்கு என்ன ஆபத்து நேரிடும் எப்பொழுது என்று நமக்கு தெரியாது. ஆனால் இவையெல்லாம் நம்முடைய கண்களுக்கு அப்பாற்பட்ட காரியம். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜீவனை பாதுகாக்கிறார். அவர் நமக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் பாராட்டுகிறார். அல்லேலூயா. நமக்கு தயவு பாராட்டுகிற தேவன். கர்த்தருடைய கண்கள்ல நமக்கு தயவு கிடைக்கும் போது மனுஷருடைய கண்கள்லையும் தயவு கிடைக்க தேவன் கிருபை செய்வார். ஒரு நியாயாதிபதி இருக்கிறார். ஒரு ஏழை விதவை அந்த நியாயாதிபதியிடத்திலே ஒரு நியாயத்திற்காய் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்லுகிறார். நியாயாதிபதி போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்லி அனுப்பி விட்டுருவார். கடைசி ஒரு நாள் அவர் நினைக்கிறாரு, ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி சொல்றோம், இந்த ஏழை விதவை விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நியாயம் கிடைக்கும் என்று வருகிறாள் என்று ஒரு நாள் தன்னுடைய தீர்மானம், மனதிலே ஒரு தீர்மானம் எடுக்கிறார். இவருடைய நியாயத்தை எப்படி ஆகிலும் நாம் செய்து நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று அந்த நியாயாதிபதியுடைய கண்களிலே ஒரு தயவு கிடைத்தது. அதை வைத்து அவர் கர்த்தர் நம்மோடு கூட சொல்லுகிறார், அந்த நீதி உள்ள நியாயாதிபதி, அந்த நியாயாதிபதி நீதி செய்கிறவன் கிடையாது, அநீதி உள்ள நியாயாதிபதி என்று அவனுக்கு பெயர். அவன் அநீதிதான் செய்வான், ஆனால் அவன் ஒரு நம்பிக்கையோடு போனான். நீதியுள்ள நியாயாதிபதியாகிய நான் நாட்கள் சென்றாலும் காலங்கள் கடந்தாலும் சீக்கிரத்திலே நான் நியாயம் செய்கிற தேவனாயிருக்கிறேன். அப்போ அவருடைய வேலைக்கு நாம் காத்திருக்க வேண்டும். அவருடைய தயவு எப்பொழுதும் அவருடைய கண்களிலிருந்து நமக்கு தயவு எப்பொழுதும் கிடைக்கும். ஆனால் ஏன் உடனே நடக்கல, நம்ம ஜெபிக்கிற காரியங்கள் ஏன் உடனே நடக்கல ஏன் கால தாமதமாகிறது என்றெல்லாம் நமக்குள் பல கேள்விகள் இருக்கும். நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து சீக்கிரத்திலே நியாயம் செய்வேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீடிய பொறுமையா இருக்கிறது போல நம்முடைய கண்களுக்கு தென்பட்டாலும் ஒரு நாள் சீக்கிரத்திலே அந்த நியாயத்தை தேவன் நமக்கு செய்வார். சீக்கிரத்திலே நம்முடைய ஜெபத்தின் சத்தத்தை கேட்பார். சீக்கிரத்திலே நம்முடைய ஜெபத்திற்கு பதிலை தருவார். நடக்காதது போல இருக்கும். பல வருஷங்கள் பாடுபடுகிறேன், பல நாட்கள் பாடுபடுகிறேன், பல நாட்கள் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறேன், இன்னும் ஏன் என் சிறையிருப்பு மாறவில்லை என்று இந்த காலை வேளையிலே கவலையோடு இருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், சீக்கிரத்திலே நியாயம் செய்வேன். ஏனென்றால் அவர் நமக்கு தயவு பாராட்டுகிற தேவன். அடுத்த வார்த்தை, உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. நம்முடைய ஜீவன், நம்முடைய ஆவியை ஒவ்வொரு நாளும் அவர் காப்பாற்றி கொண்டே இருக்கிறார். நம்மை பராமரிக்கிறார். நமக்கு நாம் அதை அறிகிறோமோ இல்லையோ, நம்மை பராமரிக்கிற தேவனா இருக்கிறார். அழிவுக்கு தப்பு வைக்கிற தேவனா இருக்கிறார். நாச மோசங்களுக்கு தப்பு வைக்கிற தேவனா இருக்கிறார். நாம் அறியாத காரியங்களிலே அகப்படுகிற பிரச்சனைகளுக்கு நம்மை தப்பு வைக்கிற தேவனா இருக்கிறார். எனக்கு தெரிய ஒரு வாலிப மகன், ரொம்ப ஒழுக்கமான வீட்டுல வளர்க்கப்பட்டவன். வீட்டை விட்டு வெளியே போக மாட்டான். ஒரு நாள் திடீரென்று எங்கேயோ அவன் அவசரத்திற்கு ஒரு 9 மணிக்கு போல ஏதோ ஒரு முக்கியமான காரியத்திற்காய் அவன் வெளியே போக வேண்டியது வந்தது. அவன் போயிட்டு திரும்ப வரவே இல்லை. ரொம்ப நேரம் ஆகுது, ரொம்ப நேரம் ஆகுது. வீட்டுல பெற்றோர் கலங்கி போனாங்க. போய் பார்க்கும்போது யாரோ ஒருவர் ஆள் தெரியாமல் ஏதோ ஒரு கூட்ட ரவுடிகள் வந்து அவரை யார் என்று தெரியாதபடிக்கு யாரையோ அடிப்பதற்காய் அவரை நல்லா அடித்து தூக்கி பக்கத்துல இருந்த ஓடையில வீசிவிட்டு போய்விட்டார்கள். குற்றுயிராய் தூக்கி கொண்டு வந்து அவருக்கு மருத்துவம் செய்தார்கள். இதுபோல எத்தனையோ ஆபத்துகள் நமக்கும் சத்துரு வைத்திருப்பான். நம்மளும் 1 மணிக்கு போறோம் வரோம். நைட்டுலாம் நாங்க இந்த இருக்கிற இடம், சபை இருக்கிற இடம் எல்லாருக்கும் தெரியும். சில நேரம் வீடுகள்ல ஜெபித்து விட்டு சூழ்நிலையின் காரணமாக 12 மணி நேரம், 12 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் டிராவல் பண்ணி வருவோம். எந்த ஒரு சேதமும் இன்றைக்கு வரைக்கும் வராதபடிக்கு தேவன் காத்து கொண்டார். அதே போல எத்தனையோ பேர் 12 மணி 1 மணிக்கெல்லாம் நம்ம டிராவல் பண்றோம். அன்டைம்ல நம்ம டிராவல் பண்றோம். போகக்கூடாத இடங்களுக்கு போகிறோம். சூழ்நிலையினால சில இடங்களை கிராஸ் பண்ண முடியாத இடங்களுக்கெல்லாம் போய் கிராஸ் பண்ணிட்டு வரோம். தேவனாகிய கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கிறபடியினால், அவருடைய தயவு நம்மோடு இருக்கிறபடியினால், அவருடைய பராமரிப்பு நம்மோடு இருக்கிறபடியினால், ஆபத்துகள் போல வரலாம் சில நேரம், அல்லது பலவித ஆபத்துகள் வர காத்திருந்திருக்கலாம். அழியாமல் தேவன் நம்மை பாதுகாத்தார். ஹல்லேலூயா. ஒரு நாளும் நம்மை காக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். வேதத்துல கூட தானியேலை நாம் பார்க்கலாம். சிங்கக்கெபியிலே தானியேல் போடப்பட்டான். ஆனால் சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அக்னி ஜுவாலையிலே தள்ளப்பட்டார்கள், தூக்கி வீசப்பட்டார்கள். ஆனால் அக்னியின் வாசனை கூட அவர்கள் மேல் பற்றாதபடிக்கு தேவன் பாதுகாத்தார். யோசேப்பை குழியிலே தூக்கி போட்டார்கள் சொந்த சகோதரர்கள். தகப்பனுக்கு செல்ல மகன், தகப்பன் மேல கூட அந்த சகோதரர்களுக்கு ஒரு அன்பு இல்லாமல் போய்விட்டு தூக்கி குழியில போடுகிறார்கள். தகப்பன் துக்கப்படுவாரே, தகப்பன் வேதனைப்படுவாரே, அவர் மனம் இவனுக்காய் துடிக்குமே என்றெல்லாம் கூட அவர்களால் சிந்திக்க முடியவில்லை. இன்னைக்கு ஒருவேளை நம்ம கூட அப்படிப்பட்ட நிலைமையில இருப்போம். எல்லாருக்கும் அன்பு பாராட்டுவோம், எல்லாருக்கும் இரக்கம் பாராட்டுவோம், எல்லாருக்கும் நன்மை செய்வோம். ஆனா நம்முடைய நன்மைகள் அங்கீகரிக்கப்பட்டதா இல்லாதபடிக்கு நன்மைக்கு தீமை எத்தனையோ பேர் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். பிள்ளைகளை அன்போடு வளர்ப்போம், தியாகத்தோடு வளர்ப்போம். அவர்கள் புரிந்து கொள்ளாமல் எதை வேண்டுமானாலும் பேசலாம், நடந்து கொள்ளலாம். அதன் மூலமாய் நம்முடைய இருதயங்கள் துக்கப்படலாம். ஆனால் அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு நாள் வரும்போது நம்முடைய இருதயம் களி கூறும். இதெல்லாம் பிசாசினால வருகிறது. சத்ருவினுடைய தந்திர ஆலோசனைகள். தரிசனத்துக்கு விரோதமாய் போராடுகிறவன் ஒருவன் எப்பொழுதும் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் விரோதமாய் எழும்பிக் கொண்டே இருப்பான். ஆனால் அவன் ஜெயிக்க மாட்டான், தரிசனம் ஜெயிக்கும். தரிசனத்தை தந்தவர் ஜீவன் உள்ளவர். நம்ம மேல, நம்முடைய பிள்ளைகள் மேல தேவன் வைத்திருக்கிற தரிசனங்கள், திட்டங்கள், தீர்மானங்கள் ஒன்று கூட தரையில் விழாதபடிக்கு அதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். யோசேப்பு குழியிலே வீசப்பட்டான். அந்த குழியில யாருமே பார்க்கல, ஆனாலும் கிருபையினாலே தூக்கி விடப்பட்டான். அப்புறம் விற்று போடப்பட்டான்.
அதுவும் தரிசனத்தை அடக்கி வைக்கல. அப்புறம் போத்திபார் வீட்டுல பல வேதனைகளை படுகிறான். அதுவும் தரிசனத்தை தடுக்கல, அழிக்கல. அழிவுக்கு தேவன் ஒப்பு கொடுக்கவில்லை. அவருடைய பராமரிப்பு அவன் ஆவியை காப்பாற்றினது. சிறைச்சாலையிலே அடைக்கப்படுகிறான். அங்கேயும் அவன் அழியாதபடிக்கு தேவன் காத்தார். தரிசனத்தை நிறைவேற்றினார். ராஜாங்கத்திலே உட்கார செய்தார். அவன் பார்த்த தரிசனம் நிறைவேறிற்று. சகோதரர்களும் தகப்பனும் பெற்றோரும் எல்லாரும் அவனை தேடி வருகிறார்கள். அவனுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நின்றது. எல்லா அரிக்கட்டும் விழுந்து அவனை வணங்கிற்று. சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் அவனை வணங்கினார்கள். அவன் பார்த்த தரிசனம் நிறைவேறிற்று. தேவ பிள்ளையே, பல சூழ்நிலைகள் வழியாய் கடந்து போகிற கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்து இந்த காலை வேளையிலே தேவன் சொல்லுகிறார், தரிசனம் நிறைவேறும். கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை நிறைவேற்றுவது வரைக்கும் அழியாமல் நம்மை காக்கிறவர், தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலேயே நம்மை நிறுத்துகிறவர், நம்மை மாசற்றவர்களாய் கரையற்றவர்களாய் தூய மனவாட்டிகளாய் உருவாக்குகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். பவுல் அப்போஸ்தலன் ஒரு நாள் ஒரு தீவை கடந்து செல்லும் போது கப்பல் சேதமாகி அந்த தீவார் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறார்கள். அவங்க எல்லாரும் குளிர் காய்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு விரியன் பாம்பு அவனுடைய கையை கவ்விட்டு என்று பார்க்கிறோம். விரியன் கவ்வின உடனே எல்லாரும் சொல்றாங்க, இவன் ரத்தப்பழி இவனை விடவே இல்லை பாரு, பின்தொடருகிறது. ஆனால் சேதப்படுத்தவில்லை. அவன் மேல இருந்த தரிசனத்தை தேவன் நிறைவேற்றினார். அந்த பாம்பு அவனை கடித்து தொங்குகிறது. அவன் அதை தீயிலே உதறி போட்டுவிட்டு மறுபடியும் அவன் கர்த்தருடைய வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறான். தீவார் ஆச்சரியப்படுகிறார்கள், சேதப்படவில்லை. தண்ணீரை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஏனென்றால் நாம் அவருடையவர்கள். சொல்லுகிறார், நீ என்னுடையவன். இந்த காலை வேளையிலே தேவன் நமக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் நமக்கு பாராட்டி பராமரிப்பு நம்மை காப்பாற்றி கொண்டே இருக்கிறது. நன்றி செலுத்துவோம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி.
மறைவாய் வைக்கப்பட்ட எத்தனையோ கண்ணிகளுக்கு தேவனாகிய கர்த்தர் எங்களை விலக்கி பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஜீவனையும் தந்து தயவையும் தந்து பராமரிப்பையும் தந்து எங்களை நீர் காப்பாற்றி கொண்டிருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் எல்லாருக்கும் ஆசீர்வாதமாய் பாதுகாப்பாய் இருக்க நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். வருகிற நாட்களெல்லாம் உம்முடைய பாதுகாப்புக்குள்ளாய் எங்க எல்லாரையும் நாங்கள் மறைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை எங்களை தாங்க நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.